பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
மொத்தமா ஒரு 6 குழந்தைங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு டீச்சர் வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க. தாய்லாந்து நடக்கிற பன்னாட்டு மாணவர் மன்றம் மிகப்பெரிய ஒரு பெருமை நமக்கு. பல்வேறு கிரைட்டீரியால வந்து குழந்தைங்களை செலக்ட் பண்றாங்க. அதுல நம்முடைய தஞ்சை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற தரணி வள்ளத்துல இருக்கின்ற கவர்மெண்ட் மாடல் ஹை ஸ்கூல்ல படிக்கக்கூடிய அந்த குழந்தை தேர்வா இருக்குது. நேற்று இரவு தான் அந்த செய்தியை வந்துச்சு. இது அப்படியே எங்களுக்கு பெருமையா இருக்கின்றது. ஸோ அந்த குழந்தைங்க ஆகஸ்ட் மாசம் அந்த 6 குழந்தைங்க பிளஸ் ஒரு டீச்சர் வந்து பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்முடைய கல்வித்துறைக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேராக பெருமையாக நான் பார்க்கிறேன்.
அதற்கான செலவு யாரு? தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து. அதுல கல்வி பாதிக்கப்படுதா என்ன?
பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து ஒரு 7-8 நாட்களாக தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அது சார்ந்து என்னோட அதிகாரிகளை அவங்க சந்திச்சு அவங்க சில கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகம் சிறந்த முறையில் அதை பரிசீலித்து கண்டிப்பாக நல்ல செய்தியை கொடுக்கும் நம்பிக்கை.
இப்ப புதுசா முருகரை கையில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நாள் வேலை கையில் எடுத்தாங்க, அப்படி நாம தான் வெற்றி பெற்றோம். இப்ப முருகரை கையில் எடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக 2026 நாம் தான் வெற்றி பெற போகிறோம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எங்களுடைய முருகரை பொறுத்த வரைக்கும் கோவண கோலத்துல இருந்தாலும் இருப்பாரே தவிர உன்னுடைய RSS அறக்கட்டளை குழுக்கு அத்தனை பொருத்திக் கொள்ள மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒளி தரக்கூடிய கல்வி மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு என்றைக்குமே விளங்கட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.